வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, நம்ம வீட்டில் என்னென்ன காய்கறியெல்லாம் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, புதினா புதினா பறிச்சுட்டு வந்திருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. இன்னமும் இருக்குது. இன்றைக்கி நமக்கு போதும் அப்படிங்கிறதுனால பறிச்சுட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி ஒரே ஒரு பீர்க்கங்காய் பறிச்சுட்டு வந்திருக்கேன். பீர்க்கங்காயும் நிறைய பிஞ்சு இருக்குது. நமக்கு இன்றைக்கி ஒரு காய் போதும் அப்படின்னு ஒரு காய் பறிச்சுட்டு வந்திருக்கேன். கரெக்டாக எவ்வளோ அழகாக விளைஞ்சிருக்கு பாருங்கள், சூப்பராக. அதுக்கப்புறம் கீரை கீரை வந்து பொன்னாங்கண்ணி கீரை நல்லாவே விளைஞ்சிருக்குங்க. இன்னமும் இருக்குது, இன்னமும் இருக்குது. பாதி பாதி பறிச்சுட்டு வந்திருக்கேன், மீதி வந்து இருக்குது இன்னும். வேணும்னா இன்னும் ரெண்டு நாள் பொறுத்து கூட நம்ம பறிச்சுக்கலாம். அப்புறம் நம்மளே இன்னும் முருங்கைக்கீரை ரொம்ப நாளாக செய்யாமே இருக்கோம். முருங்கைக்கீரை பறித்து செய்யணும். அப்புறம் பாருங்கள், மல்லி மல்லி வந்து நல்லா ஹைட்டாயிருச்சு, அதனால் பறிச்சிட்டேன். மல்லி இவ்வளோதாங்க, இன்னும் ஏதோ ஒன்றோ ரெண்டோ தான் இருக்குது. இப்போ மல்லி வந்து விதைக்கணும். இது கூட நம்ம வீட்டு மல்லி தான். எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, மருந்து போடாமல். இதில் ஹைலைட் என்னென்னா, மருந்து போடாமல் நம்மளுக்கு காய்கறி கிடைக்குதுங்கிறது தான் ஹைலைட்டு. அதுதான் சந்தோஷம். அதுக்கப்புறம் லெமன் லெமன் வந்து எல்லாம் பழுத்து இருந்துச்சு. இன்னும் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. பழுத்து இருந்ததெல்லாம் மட்டும் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இன்னும் வெயில் நாள் ஆரம்பிக்கல. வெயில் நாள் ஆரம்பித்தா டெய்லி ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்புறம் எலுமிச்சம்பழம் சாப்பாடு செய்யலாம். எலுமிச்சம்பழம் சாப்பாடு எனக்கு அவ்வளோ பிடிக்காது, ஆனாலும் என்றைக்கோ ஒரு நாளைக்கு செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி இதெல்லாம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். என்னென்ன தேவையோ எல்லாமே கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் முருங்கைக்காய் காய்க்குது. அப்புறம் வந்து கத்திரிக்காய் இன்னும் ஒரு பத்து இருபது நாளில் கத்திரிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிரும். பச்சை மிளகா இருக்குது. நம்மளுது சின்ன தோட்டம் அப்படின்னாலும் நமக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கிது. கீரையே நம்ம நாலஞ்சு வெரைட்டி வச்சுருக்கோம்ல. இந்த பொன்னாங்கண்ணிலே ரெண்டு பொன்னாங்கண்ணி இருக்குது. அப்புறம் வந்து தண்டுக்கீரை இருக்குது, சுக்குட்டி கீரை இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குது. கீரையிலே நாலஞ்சு வித கீரை இருக்குது. அதே மாதிரி காய்கறியில் அவரைக்காய், பாவக்காய், பீர்க்கங்காய். இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் கத்திரிக்காய் காய்க்க போகுது. வெண்டைக்காய் செடி கூட நம்ம நட்டுருக்குறோம். இனிமேல் நம்மளுக்கு காய் கிடச்சிரும். அது வந்து ஒரு பத்து இருபது நாள் ஆகும். அந்த மாதிரி நம்ம சின்ன தோட்டம்னா கூட நமக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கிறதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, வெரி வெரி ஹாப்பி, சந்தோஷமாக இருக்குது. என்னை பார்த்துட்டு என் ஃப்ரெண்டுங்கள்லாம் சொல்கிறாங்க, நானும் வீட்டில் சின்ன சின்ன தொட்டி வச்சு செடி வைக்கிறேன், அதாவது நீ எப்படி வச்சேன்னு சொல்லு அப்படிலாம் கேட்குறாங்க என்னைய. நான் சொல்லுவேன், இடமே இல்லைனாலும் அந்த மல்லி விதைச்சிக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் வெந்தயம் விதைச்சிக்கோங்க. இதெல்லாம் நம்மளுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி தான் இந்த இந்த கீரை ரொம்ப சிம்பிள் தான். இந்த கீரைலாம் சின்ன சின்ன தொட்டியில் வச்சாலே மட்ட மட்டன்னு வந்துடும். வாரம் ஒரு தடவை கட் பண்ணிக்கலாம். ரெண்டு தொட்டியில் வச்சோன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தொட்டி கட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு நல்லா கிடைக்கிது. இது வந்து நரம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கீரையெல்லாம் மருந்து போட்டால் தானே கிடைக்கும். நமக்கு மருந்து போடாமே கிடைக்கிது இல்லை இதெல்லாம். நான் கேட்குறவங்களுக்கு அப்படி சொல்லுவேன், என் ஃப்ரெண்டுங்களுக்கு. இப்போ நிறைய பேர் என்னை பார்த்து தோட்டமும் வச்சுருக்காங்க. ம் சந்தோஷமாக இருக்குது. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.